Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி. இது ஃப்ரெஷர்ஸாக இருக்கட்டும், பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், ஈஸியாக செய்யலாம். இப்போ தக்காளி விலை ரொம்ப நமக்கு கம்மியாக இருக்கிறதுனால தக்காளி வச்சு ஒரு தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதை வந்து குக்கரில் தனியாக பண்ணலாம், நிறைய வெரைட்டியில் பண்ணலாம். நம்ம வந்து நிறைய வெரைட்டி நானே தக்காளி சாதம் போட்டுப்போம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு வெரைட்டியில் தான் நம்ம பார்க்க போகிறோம் எப்படின்னு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட ரேட் வந்து வெறும் 290 ரூபா மட்டும்தான். சாரி நல்ல ஒரு காட்டனில் உங்களுக்கு அழகான சாட்டின் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமே சாட்டின் பார்டர் இருக்கும். வித் ப்ளவுஸ் உண்டு. பட் ப்ளவுஸ் வந்து இது நான் போடல. பட் அதுக்கு இதே மாதிரி வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு. சாரியில் மொத்தம் 7 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ரெண்டு சாரி வாங்குனீங்கன்னா 1 kg. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து என்னென்ன கலர்ஸ் வேணும் எல்லாமே வந்து ப்ளவுஸோட என்ன மாடல் என்னென்னு பார்க்கணுன்னா மார்னிங் 8 o'clock நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனில் நம்மளுடைய வீடியோ வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம தக்காளி சாதம் செய்ய போயிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், ஒரு பையன் தான் செய்கிறேன். இப்போ 2 பேருக்கோ இல்லை 4 பேருக்கோ இந்த குவான்டிட்டியை நீங்கள் அப்படியே மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த 2 தக்காளியை மிக்சி ஜாரில் இந்த மேலே உள்ள பாகத்தை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா 2 தக்காளியும் வந்து நான் கட் பண்ணி போட்டுட்டேன். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? காரம் எப்போவுமே சொல்கிறது தான், நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு கால் ஸ்பூன்னா கால் ஸ்பூன். நான் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சோம்பு வந்து வாசத்துக்கு கட்டாயமாக போடணும். நான் ஒரு கால் ஸ்பூன். அதை நான் சொன்னல, ஒருத்தருக்கு நான் செய்கிறதுனால கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் 2 பேரும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நான் பெரிய பல் பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 3 சைஸ் எடுத்திருக்கேன். இதே இது நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 4 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு பல் போட்டாச்சு. அதே மாதிரி இன்னும் வந்து வாசத்துக்காக கொஞ்சமாக கரம் மசாலா, இங்கே பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தண்ணியே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பூண்டுலாம் நல்லா அரைப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடாய் அடுப்பில் வச்சுருங்க. நம்ம இப்போ வந்து சாதத்தை நம்ம போட்டு கிளற வேண்டியதான். ஏற்கனவே நான் சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ஆளுக்கு தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாதத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சாச்சு. ஓகேங்களா? சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் அதான் நான் சொன்னேன்ல, எவ்வளோ பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். நமக்கு சட்டி வந்து சூடாயிடுச்சு. இதுக்கு இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ நல்லெண்ணெய் போட்டு அதை தாளிக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் சாதம் போட்டிருக்கேன். அதனால் வந்து ஒரு 2 3 2.5 2 3 ஸ்பூன் இருக்கும் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் சூடானோடனே இங்கே பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம்.
நல்லா சூடாகட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. கூடவே வாசத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ரெண்டே ரெண்டு வரமிளகா, கழுவி வச்ச கருவேப்பிலை. ஃபஸ்ட்லேயே வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தேவையில்லை, வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு இதுலேயே நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியும் ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விழுதை வந்து அது கூட போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள பச்சை வாசனையும் நமக்கு போகணும் பார்த்தீங்களா. இதையும் அது கூட போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரே ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நமக்கு எப்பவுமே இந்த மிக்சி ஜாரை கழுவி உள்ளே ஊற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ வேஸ்ட் ஆகுதே வேஸ்ட் ஆகுதே, இந்த இதெல்லாம் வேஸ்ட் ஆகுது. ஆக்சுவலாக ஊற்றணுங்கிறது கிடையாது, இருந்தாலும் நமக்கு வந்து அது ஒரு மைண்டில் ஃபுல்லாக ஐயோ வேஸ்ட் ஆகிட்டே நமக்கு எல்லாமே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதே மாதிரி எனக்கு அப்படி தான். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை போட்டால் தான் நிம்மதியாக இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு தெரியல. அதே மாதிரி ஏன் மனநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தொக்கு நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு, செம்ம வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுனா அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ ரைஸ் நம்ம உள்ளே போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வேறு எதுவுமே ரொம்ப போட்டு எடுத்துக்க வேண்டாம். நான் இன்றைக்கி வெறும் அப்பளம் வச்சு தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இது வந்து அவசரமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு அப்பளம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம அப்பளத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூக்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து அப்பளம் மட்டும்தான் பொரிச்சிருக்கோம். அப்பளத்தை வச்சுக்கலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு நீங்கள் தக்காளியை வந்து அப்படியே நம்ம வந்து மிக்சியில் போட்டு பூண்டு தக்காளி அரைக்கும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா சிம்மில் போட்டு நீங்கள் நல்லாவே வந்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வச்சுக்கணும். ஓகே, அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த தக்காளி அந்த பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். டக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு அந்த பச்சை ஸ்மெல் வரும். இது நீங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் கூட செஞ்சு, இப்போ சூடாக இருக்குது. எனக்கு வந்து அப்பளம் இருந்தாலே போதும், சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. செம்மையாக பிடிக்கும் எனக்கு. அப்பளத்துக்கு கூட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
ஸோ கட்டாயமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பூண்டை கூட நீங்கள் எடுத்துட்டீங்கனாலும் ஓகே தான். ஏன்னா எங்களுக்கு வந்து பூண்டு எப்பவுமே பிடிக்கும்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அதனால். இல்லை உங்களுக்கு பிடிக்காதுன்னா கொஞ்சம் 1 2 அப்படி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் பண்ணி AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.